யாத்திராகமம் 34:10.
அதற்கவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த இரவுல உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னோடு கூட இருந்து நான் செய்யற காரியம் பயங்கரமா இருக்கும். மோசேயோடு கூட ஆண்டவர் இருந்தார். அவனோடு கூட இருந்த ஆண்டவர் பயங்கரமான காரியங்களை செய்தார். பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயமான காரியங்களை மோசேயின் மூலமாய் தேவன் செய்தார். ஒருவேளை ஒரு விசை அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது முன்னாடி செங்கடல், பின்னாக பார்வோனின் சேனை, எங்கு பார்த்தாலும் நெருக்கம். அந்த நேரத்துல கர்த்தர் மோசேயோடு இருந்து செங்கடலை பிளந்தார். என் அன்பிற்குரியவர்களே, ஒருவேளை நீங்க நினைக்கலாம், சுற்றிலும் நெருக்கம், முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல, ஒரே வேதனை, எதை எடுத்தாலும் தோல்வி, எதை எடுத்தாலும் வேதனை, எதை எடுத்தாலும் பாடுகள், ஒவ்வொரு நாளும் பாடுகள், எல்லா விதத்திலும் நான் நெருக்கப்படுகிறேன், ஒடுக்கப்படுகிறேன், என்னால இந்த பூமியில வாழ முடியலன்னு சொல்லி வேதனையோடு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, மோசேயின் மூலமாய் நான் செய்தது போல உன்னோடும் இருந்து செய்வேன். ஹல்லேலூயா. மோசேயோடு கூட இருந்து பயங்கரமான காரியங்களை செய்தது போல உன் வாழ்க்கையில இந்த இரவுல நான் ஒரு பயங்கரமான காரியத்தை செய்வேன். இதுவரைக்கும் பின்தொடர்ந்த கடன் இனி உன்னை தொடராது. இதுவரைக்கும் தொடர்ந்து வந்த தலைமுறை சாபங்கள் இனி உன் வாழ்க்கையில இருக்காது. ஹல்லேலூயா. ஏன்னா நான் உன் கூட இருக்கேன். மோசேயோடு கர்த்தர் இருந்தபோது அவனுக்கு விரோதமா எத்தனையோ சத்துருக்கள் எழும்பினார்கள். பார்வோனின் சேனை வந்தது, அவனை அழிப்பதற்காக வந்தது. கர்த்தர் அந்த சத்துருக்களை செங்கடலில மூழ்கடித்தார். ஹல்லேலூயா. இந்த இரவு நேரத்தில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு எதிராக இருக்கல ஒருவேளை பாவம் உங்களுக்கு சத்துருவை போல தொடரலாம், சாபம் உங்களை தொடரலாம், வியாதி உங்களை சத்துருவை போல பின்தொடரலாம், உங்களை அழிக்க தொடரலாம். ஒருவேளை டாக்டர்ஸ் கைவிட்டிருக்கலாம், ஐயோ இந்த வியாதி நிமித்தம் நீ மரிச்சிருவ, இனி இதுக்கு ஒரு இதே கிடையாது, ஒரு மருந்தே கிடையாது, ட்ரீட்மெண்ட் கிடையாது, அவ்வளவுதான், நீங்க மரிக்க வேண்டியதான்னு சொல்லியிருக்கலாம். ஆனா என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உனக்கு பெரிய காரியத்தை செய்வேன். ஹல்லேலூயா. மோசேயோடு இருந்து நான் பயங்கரமான காரியத்தை செய்தது போல இந்த இரவு உன் வாழ்க்கையில ஒரு பயங்கரமான காரியத்தை செய்வேன். எந்த வியாதியா இருக்கலாம், கேன்சர் வியாதியா இருக்கலாம், எப்படிப்பட்ட வியாதியா இருக்கலாம், இந்த இரவு கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். ஏன்னா அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். மோசேயோடு கூட இருந்த தேவன் இன்றும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்குள் ஆவியானவராக இருக்கிறார். வானாதி வானங்களை படைத்த தேவன் இயேசு என்ற பெயரில் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அதே தேவன் என் அருள்நாதர் இயேசு இன்றைக்கும் பரிசுத்தாவியானவர் மூலமாய் நமக்குள் வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நமக்குள் வாசம் பண்ணுகிறார். என்றென்றைக்கும் நம்மோடு இருப்பார். அவர் நம்மை விட்டு ஒரு நாள் விலக மாட்டார். உலகத்துல உள்ள மனுஷர்கள் மாறிடுவாங்க, நீங்க நேசிக்கிற மனுஷர்கள் மாறலாம், சொந்தங்கள் மாறலாம், ஆனா என் ஆண்டவர் ஒரு நாளும் மாற மாட்டார். அவர் கடைசி வரை உங்களை நடத்துவார். வேதம் சொல்கிறது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் மரண பரியந்தம் நம்ம நடத்துவார். அவர் நம்ம ஒரு நாள் விட்டு விலகவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். இந்த இரவுல உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்வார் ஆண்டவர். இந்த இரவுல உங்களை பார்த்து சொல்றார், நீ இழந்த எல்லாவற்றையும் நான் உனக்கு 2 மடங்கு திரும்ப தருவேன். என்னென்ன காரியத்தை நீங்க இழந்தீங்களோ, ஒருவேளை பிசினஸ் இழந்திருக்கலாம், ஒருவேளை வருமானத்தை இழந்திருக்கலாம், ஒருவேளை சுகத்தை இழந்திருக்கலாம், ஒருவேளை சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், ஒருவேளை குடும்ப வாழ்க்கையை இழந்திருக்கலாம், ஒருவேளை மனுஷனோட அன்பை இழந்திருக்கலாம். எதை நீங்க இழந்திருந்தீங்களோ இந்த இரவுல கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை அவர் செஞ்சு உங்களை சந்தோஷப்படுத்துவேன்னு சொல்றாரு. எனவே சந்தோஷமா இருங்க, அவரை துதிச்சுட்டே இருங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம், இயேசுவே என் இருதயத்துல வாங்கப்பா, என் வீட்டுக்கு வாங்க, என் குடும்பத்துல வாங்க டாடி, என் கூட இருங்கப்பா, மோசையோடு இருந்தீங்களப்பா, என் கூட இருந்து என்னை நடத்துங்கன்னு சொல்லுங்க. முழுசும் அவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்க யாரா இருக்கலாம், எந்த மதமா இருக்கலாம், நீங்க இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடும்போது அவர் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல. அவர் வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன், அவரே சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் 10ஓடு 11 ஒரு தேவன் அல்ல, அவர் ஒருவர் தான் தேவன். அவர் ஒருவர் மாத்திரமே. அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன், அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன். அவர் இந்த பூமிக்கு மனு உருவம் எடுத்து இறங்கி வந்தார். எதற்காக? நமக்காக, நம்மை வாழ வைப்பதற்காக, நம்முடைய வியாதியிலிருந்து நம்மை விடுதலையாக்குவதற்காக, நம்முடைய சாபத்திலிருந்து, நம்முடைய தரித்திரத்திலிருந்து, நம்முடைய தோல்வியிலிருந்து நம்மை விடுதலையாக்கி நமக்கு ஒரு ஜெயமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்காக அவர் இந்த பூமிக்கு மனு உருவம் எடுத்து இறங்கி வந்தார். சிலுவையிலே நமக்காக அவர் மரித்தார். என் அன்பிற்கு ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் சிலுவையிலே நமக்கு ஒரு பரிகாரத்தை வச்சுட்டார். ஹல்லேலூயா. உங்க வியாதியில ஒரு வியாதிக்கு ஒரு சுகத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் சிலுவையில வச்சுட்டார். நம்ம அதை கேட்டு வாங்க வேண்டியதான் நம்முடைய வேலை. ஏசப்பா எனக்கு அந்த சுகத்தை கொடுங்கன்னு சொன்ன ஆண்டவர் செஞ்சிருவார். எல்லாவற்றையும் அவர் சிலுவையில செய்து முடித்து விட்டார். நம்முடைய ஆசீர்வாதம் சிலுவையில இருக்குது. சிலுவையில நமக்காக அவர் சாபமாகி நமக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் அவர் சம்பாதிச்சு வச்சுட்டார். நீங்க பார்க்க வேண்டியெல்லாம் சிலுவையை நோக்கி பாருங்க. அவர் சிலுவையில பட்ட பாடுகளை நோக்கி பாருங்க. இந்த இரவு நேரத்துல ஒருவேளை வியாதியா இருக்கலாம், உங்க வியாதிக்கு ஒரு பரிகாரத்தை, வியாதியிலிருந்து ஒரு விடுதலைய அப்பா சிலுவையில நமக்காக சம்பாதிச்சு வச்சிருக்கிறார். நீங்க கேளுங்க விசுவாசத்தோடு, ஏசப்பா எனக்கு ஒரு சுகத்தை கொடுங்கப்பா, எனக்கு இந்த இத்தனை லட்சம் ரூபா கடன் இருக்கு, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கன்னு நீங்க கேட்கும்போது இந்த இரவு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். எந்தெந்த காரியத்துக்காக நீங்க கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறீங்களோ, எந்தெந்த காரியம் உங்களை பாரப்படுத்திட்டு இருக்கோ, எந்தெந்த வேத நிமித்தம் நீங்க இந்த இரவுல அழுதுட்டு இருக்கீங்களோ, ஒருவேளை தனிமையில நீங்க அழுதுட்டு இருக்கலாம். மனுஷர்களுக்கு தெரியாது உங்க கஷ்டம், ஆனா என் ஆண்டவருக்கு தெரியும். இந்த இரவுல உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செஞ்சு உங்களை அவர் சந்தோஷப்படுத்துவார். மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா.